பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் சரவணன் கிட்ட ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்னை வெளியூர் கூப்பிட்டு போலன்னா அப்புறம் நான் இனி சாப்பிட போகிறதும் இல்லை, உங்கள் கூட பேச போகிறதும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே சரவணன் இந்த விஷயத்தை எப்படி நான் அப்பா கிட்ட போய் சொல்ல அப்படின்னு முதல்ல தடுமாறி நின்னாலும், என்னதான் இருந்தாலும் மயில் சாப்பிடணும்னா நான் இந்த விஷயத்தை அப்பா கிட்ட சொல்லி தானே ஆகணும். பாவம் மயில் என்னால் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கா, தங்கமயிலுக்காக இதை கூட நான் செய்யக்கூடாதா அப்படின்னு யோசனை பண்ண சரவணன் வேற வழியே இல்லாம இந்த விஷயத்த பாண்டியன் கிட்ட போட்டு உடைக்கிறாரு. உடனே கோமதி, ஏண்டா சரவணா இதுக்காக ஏண்டா தயங்கிக்கிட்டே நிக்கிற, வந்து அப்பா கிட்ட கேட்க வேண்டியதானே, நாங்களே உங்க ரெண்டு பேரையும் நல்லபடியா வெளியூர் அனுப்பி வைக்கணும்னு யோசனை பண்ணோம். அது மட்டும் இல்ல, தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் இந்த விஷயமா வந்து ஏற்கனவே பேசிட்டு போயிருக்காங்கல்ல. அதெல்லாம் சரிதான் சரவணா, இந்த விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு தான் உன் பொண்டாட்டி மயிலு ஒழுங்கா சாப்பிடாம ரூம்லயே இருக்கா போல, முதல்ல அவளை வந்து சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இப்படியே பேசிட்டு இருக்கும்போது இங்க கோமதி, ஏங்க நம்ம ராஜியும் கதிருக்கும் கூட இப்பதானே கல்யாணமாச்சு, கல்யாணமான கையோட எல்லாரும் விருந்துக்கெல்லாம் போவாங்க. ஆனா பாவம் ராஜி கதிரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்க வீட்லயே இருக்கா. பேசாம இங்க மயில் கூடயும் சரவணன் கூடயும் கதிரும் ராஜியும் கூடயே போயிட்டு வரட்டுமேங்க. அது மட்டும் இல்ல, மயில் சரவணன் கூட போனா அவளுக்கு ரொம்ப போர் அடிக்கும்ல, கூட ராஜியும் கதிரும் போனா பேச்சு துணைக்கு அவங்களுக்கு துணையாவும் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இங்க பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, என்ன கோமதி நீ அப்ப மீனாவையும் செந்திலையும் அனுப்ப வேண்டான்னு சொல்றியா? அப்ப பசங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தே போயிட்டு வரட்டும், அப்புறம் மீனாவையும் செந்திலையும் அனுப்பாம இருந்தா மீனாவோட மனசு வேதனைப்படாதா? அனுப்புறதே அனுப்புறோம், மூணு ஜோடிங்களும் ஒன்னா சேர்ந்தே போயிட்டு வரட்டுமே அப்படின்னு சொல்றாரு. பாண்டியன் இப்படி சொன்னதை கேட்டு கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் நினைச்சேன் நீங்க அப்படியே சொல்லிட்டீங்க. ஏற்கனவே கதிரும் செந்திலும் அவங்களுக்கு பிடிச்ச கல்யாணத்தை பண்ணிக்கிட்டதுனால வீட்லயே இருக்காங்க. அவங்க அப்பா அம்மாவை பார்க்கவும் போக முடியல, வெளியில எங்கேயும் போகாம இருக்காங்க. நாம இப்படி வெளியூருக்கெல்லாம் அனுப்பி வச்சா அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா பேசி சிரிச்சு 2 நாள் ஜாலியாக இருந்துட்டு வருவாங்கல்லங்க. நீங்க சொன்னதுதான் சரி அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இதை கேட்டுட்டு இருந்த சரவணன் ரொம்ப சந்தோஷமா, அப்பா நான் மட்டும்தான் போறேன், தம்பிங்கெல்லாம் என் கூட வரலையேன்னு நான் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் எடுத்த முடிவு தான்ப்பா சரி, தம்பிங்க என் கூட வந்தால் எனக்கு பொழுது போகிறதே தெரியாது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது மயிலு கிச்சனில் நின்று புலம்பிக்கிட்டே இருக்காங்க. நான் என்னவோ டூருக்கு கூப்பிட்ட மாதிரி எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து வரேன்னு சொல்கிறாங்களே, தனியாக போய் எங்கேயாவது 2 நாள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு வரலாமேன்னு பார்த்தா இங்கே மாமா போட்ட இந்த திட்டத்தால் எனக்கு இப்போ வெளியூர் போகவே சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. வர வர நான் நினைக்கிற எதுவுமே இந்த வீட்டில் நடக்கவே மாட்டேங்குது. மாமா தான் யோசிக்காம 3 ஜோடிங்களும் சேர்ந்தே போயிட்டு வாங்கன்னு சொன்னா அதுக்கு வேண்டான்னு சொல்லாம என் வீட்டுக்காரரும் நீங்க சொல்ற ஐடியா ரொம்ப நல்லா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் தம்பிங்க கூட வரது அப்படின்னு என் வீட்டுக்காரரும் இதுக்கு ஒத்துக்கிட்டாரே, நான் மட்டும் என்ன செய்ய முடியும்? இங்கே மீனா கிட்ட ஏதாவது பேசி சமாளிச்சு அவங்கள எப்படியாவது இங்கே வெளியூருக்கு வராம தடுத்தே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயில். கோவமா இருந்த தங்கமயில் மெதுவா சரவணனை கூப்பிட்டு மாடிக்கு போயிட்டு சரவணனை வெளுத்து வாங்குறாங்க.
ஏங்க இப்படி இருக்கீங்க? நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக பேசி சிரிக்கணும். நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கிறதுக்காக தானே வெளியூர் போகணும்னு நான் சொன்னேன். ஆனால் நீங்களும் மாமாவும் மீனா செந்திலையும் கதிர் ராஜியவும் கூப்பிட்டு போகணும்னு ஏங்க முடிவெடுத்தீங்க? எனக்கு உங்கள் முடிவில் உடன்பாடும் இல்லை, சுத்தமாக பிடிக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனாவும் ராஜியும் ஒன்று சேர்ந்துப்பாங்க, என்ன தனியாக விட்டுருவாங்க. நான் எப்படிங்க அவங்க கூட வந்து சந்தோஷமாக இருக்க முடியும்? பேசாமல் ஒன்று செய்யுங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியூர் அனுப்ப சொல்லுங்கள், நான் வீட்டிலேயே இருந்துக்கிறேன், எனக்கு அங்கே வர சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவத்தில் திட்டிகிட்டே இருக்காங்க. உடனே சரவணன் மயில்கிட்ட, கோவப்படாத மயிலு, நீ என்கிட்ட கோவப்பட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? உனக்கு அப்படி இங்கே மீனாவும் ராஜியும் வெளியூர் வரது பிடிக்கலன்னா எங்கள் அப்பா கிட்ட நேரடியாக சொல்லிட வேண்டியதானே? நீ ஏன் மயிலு தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? அது மட்டும் இல்லை மயிலு, கல்யாணமானதுக்கு அப்புறமா இங்கே கதிர் ராஜியை வெளியே எங்கேயும் கூப்பிட்டு போனதே இல்லை. நம்ம செந்திலும் அப்படிதான், கடை கடைன்னு எங்கள் அப்பா கூட கடையில் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தானே தவிர்த்து மீனாவை வெளியில் எங்கேயும் கூப்பிட்டு போகலை. இப்போ கூட சென்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒரு வேலை விஷயமா போனப்ப பாவம் மீனா ரூம்லேயே இருந்திருக்கா. 2 நாள் சென்னையில் இருந்தோம், பெருசாக மீனாவை எங்கேயுமே சுற்றி பார்க்க கூப்பிட்டு போக முடியலன்னு ரொம்பவே வருத்தப்பட்டான் செந்தில். அப்படி இருக்கும்போது கல்யாணமான நான் மட்டும் உன்னை கூப்பிட்டு வெளியூர் போனால் என் தம்பிங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? அதனால தான் அவங்களும் என் கூட வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கும் தோணுது மயிலு அப்படின்னு மனசில் பட்ட எல்லாத்தையும் சரவணன் மயிலுக்கிட்ட சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது மயிலுக்கு ரொம்ப கோவம் வருது. நான் என்ன சொன்னாலும் எப்பயுமே தன்னுடைய தம்பிங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சரவணனை நம்மளால திருத்தவே முடியாது அப்படின்னு கோவத்தில் கீழே போயிடுறாங்க மயிலு. அப்புறம் மயிலு வேலைக்கு கிளம்பிட்டு இருந்த மீனா கிட்ட, ஆமா மீனா, மாமா உங்களையும் எங்கள் கூடவே வர சொல்லியிருக்காங்கல்ல, நீங்கள் லீவெல்லாம் போட்டுட்டு இப்படி வெளியூருக்கு ஊர் சுற்றி பார்க்க வர முடியுமா? உங்களுக்கு லீவெல்லாம் கொடுப்பாங்களா? நீங்கள் வேற பெரிய வேலைக்கு போகிறீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் லீவ் போட்டால் உங்கள் வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடாதா? அதனால நீங்கள் எப்பயும் போல் வேலைக்கு போங்க மீனா, உங்களுக்கு வேலை தான் முக்கியம், இப்படி ஊர் சுற்றி பார்க்குறதெல்லாம் எப்போ வேணாலும் போய்க்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே மீனா, எனக்கு மாமா லீவ் கொடுத்ததே பெருசு, மாமா ஊர் சுற்றி பார்க்கலாம் போக சொல்கிறதெல்லாம் என்றைக்கும் நடக்காத ஒன்று, அதனால் நான் எப்போவோ லீவ் அப்ளை பண்ணிட்டேன், நான் கண்டிப்பாக வெளியூருக்கு வரேன் அப்படின்னு சொல்ல, எப்படியாவது இந்த மீனாவை அங்கே வரவிடாமல் பண்ணலான்னு பார்த்தா நான் கண்டிப்பாக வருவேன்னு சிரிச்சுக்கிட்டே மீனா சொல்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப கடுப்பாகிறாங்க மயிலு. ஒரு வழியாக பாண்டியன் இந்த 3 ஜோடிங்களையும் ரொம்ப சந்தோஷமாக இங்கே வெளியூருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வெளியூருக்கு ஒவ்வொருத்தரும் கிளம்பும்போது இங்கே கோமதி கிட்ட, அத்தை நாங்கள் இல்லைன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லா சமைச்சு சாப்பிடுங்க, அது மட்டும் இல்லாமல் மாமாவுக்கும் நல்லா சமைச்சு கொடுங்க அத்தை, நாங்கள் வெளியூர் போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கும் மாமாவுக்கும் பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சந்தோஷமாக வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. ராஜியாலையும் மீனாவாலையும் நம்பவே முடியல, நம்ம மாமாவா நம்மளை வெளியூருக்கு அனுப்பி வைக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மயிலு தான், முதல்ல மயிலுக்கு தான் நம்ம thanks சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மயிலு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. மாமா கிட்ட நாங்கள் மட்டும் போகிறோன்னு சொல்லியும் கேட்காம இவங்க 2 ஜோடியும் சேர்ந்தே அனுப்பி வச்சுட்டாங்களே, இவங்க பண்ணுற அலப்பறை இனி தாங்கவே முடியாது அப்படின்னு கோவத்திலே இருக்காங்க. இங்கே சரவணன் மயில்கிட்ட கொஞ்சம் கூட பேசாமல் அங்கே வெளியூர் போகிற இடம்லாம் அவங்க தம்பிங்க கூடயே பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வராரு. இங்கே மயில் எப்பயும் போல் ரொம்ப தனிமையிலேயே இருக்காங்க, தனியாகவே இருக்காங்க.
ஏன்னா ராஜியும் மீனாவும் ஒரு பக்கம் ஒதுங்கி அவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே மயில்கிட்ட பேச யாருமே இல்லை. உடனே மயில் அங்கே ரூமில் ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாங்க. நான் எதுக்காக இப்படி வெளியூர் வரணும்னு சொன்னேன்றதை கூட புரிஞ்சிக்காம இப்படி தன்னுடைய தம்பிங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு, இதுக்காக தான் நான் வெளியூர் வந்தேனா, இதுக்காக தான் எங்கள் அம்மா என்னை வெளியூர்லாம் போக சொன்னாங்களா அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பாக்கியம் ரொம்ப சந்தோஷமாக மயிலுக்கு கால் பண்ணி, என்ன மயிலு வெளியூருக்கெலாம் போயிட்ட, மாப்பிள்ளை கூட சந்தோஷமா இருக்கியா, ஆமாம் எல்லா இடத்துக்கும் போய் சுற்றியெல்லாம் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது எப்பயும் போல மயில் அழுதுகிட்டே புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நான் சுற்றி பார்க்க யார் கூடமா போகிறது, என்னை தனியாக ரூமில் விட்டுட்டு உன் மாப்பிள்ளை அவங்க தம்பிங்களோட வெளியில் சுற்றி பார்க்க போயிட்டாரு. மீனாவும் ராஜியும் என் பக்கமே வரதில்லை, என்னை சேர்த்துக்கவே மாட்டிக்கிறாங்க. அவங்க தனியாகவே பேசி சிரித்து சந்தோஷமா இருக்காங்க. எதுக்கு தான் நான் வெளியூர் வந்தேனே தெரியலம்மா. வெளியூர் வந்ததுக்கு அப்புறமா உன் மாப்பிள்ளை கிட்ட மனசு திறந்து பேசலான்னு பார்த்தா என்கிட்ட பேச அவருக்கு நேரம் கூட இல்லை. எப்போ பார்த்தாலும் அவங்க தம்பிங்க கூடயே பேசி சிரித்து அங்கே இங்கேன்னு போயிட்டு இருக்காரு. எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க. என்ன மயிலு இப்படி சொல்லிட்டு இருக்க, நீ மாப்பிள்ளை கூட வெளியூர் போனால் சந்தோஷமா இருப்ப, நீ நல்ல ஊர் சுற்றி பார்த்துட்டு வந்தா கொஞ்சம் உனக்கு மனநலமா மாறும்னு சொல்லி தான் வெளியூர் அனுப்ப சொல்லி உன் மாமனார்கிட்டையும் மாமியார்கிட்டையும் நானே வந்து சொன்னேன். ஆனால் இப்போ என்னடானா உன் நிலமை இப்படில இருக்கு. நீ வெளியூர் போகிறதுக்கு முன்னாடி உன் மாமனார்கிட்டையும் மாமியார்கிட்டையும் நாங்கள் தனியாக போய்க்கிறோம், அப்படி நீங்கள் எல்லாரும் எங்கள் கூட அனுப்புறதா இருந்தால் எனக்கு இந்த வெளியூர் ட்ரிப்பே வேண்டான்னு சொல்லியிருக்கணும்டி. நீ வாயை மூடிட்டு இருக்க போய் தான் நீ இப்போ இப்படி தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்க அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க பாக்கியம். இங்கே மயிலுக்கு சரவணன் வர சத்தம் கேட்ட உடனே சரிம்மா உன் மாப்பிள்ளை வராரு போல, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு காலை கட் பண்ணிடுறாங்க. அப்புறம் மீனாவும் ராஜியும் தங்கமயிலக்கா எப்போ பார்த்தாலும் தனியாகவே இருக்காங்க, என்ன மாமா நீங்கள் அவங்கள விட்டுட்டு எங்கள் கூட வந்து டைம் நேரம்லாம் கழிச்சிட்டு இருக்கீங்களே, நீங்கள் எங்ககிட்ட பேசுகிறத விட முதல்ல மயிலக்கா கிட்ட போய் பேசுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்ல, சரிப்பா எல்லாரும் வாங்க போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம ரூமுக்கு போகலாம், அப்புறம் நான் மயில்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என் ரூமில் ரொம்ப அழுதுட்டு இருந்த மயிலை பார்க்குறாங்க ராஜியும் மீனாவும். அப்புறம் சரவணன் கிட்ட, போங்க மாமா அக்காவை எங்கேயாவது வெளியில கூப்பிட்டு போங்க, பாவம் அக்கா உங்க கூட தனியாக இருக்கணும் நிறைய பேசணும்னு நினச்சி வெளியூர் வரணும்னு கேட்டாங்க, ஆனால் நீங்கள் என்னடானா எங்கள் கூடயே இருக்கீங்களே, அக்காவை கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி இங்கே தங்கமயில ரெடியாக வைக்கிறாங்க மீனாவும் ராஜியும். அப்புறம் இங்கே தங்கமயில் கிளம்பும்போது இங்கே மீனா, என்னக்கா நீங்கள் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கல்ல, அப்புறம் கழுத்து நிறைய நகையை போட்டுட்டு நல்லா ஜாலியாக போய் சுற்றி பார்த்துட்டு வாங்கக்கா, நகையெல்லாம் பேக்கில் வச்சு என்ன பண்ண போறீங்க, மாமா ஏற்கனவே நம்ம வெளியூர் போகிறதுனால தானே லாக்கரில் இருந்த நகையவே எடுத்து கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பிடிச்ச நகையை போட்டுட்டு போங்க, அது மட்டும் இல்லை மாமா கூட சேர்ந்து நின்று நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நம்ம வெளியூர் வந்த ஞாபகம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு மீனாவும் ராஜியும் வேண்டாம் வேண்டான்னு இங்கே தங்கமயில் சொல்லியும் கொண்டு வந்த நகை எல்லாத்தையுமே இங்கே தங்கமயிலுக்கு போட்டு விடுறாங்க. ஆனால் தங்கமயில், இது என்ன தங்க நகையா நான் போட்டுட்டு போகிறதுக்கு, இதெல்லாம் கவரிங் தானே, இவ்வளோத்தையும் போட்டுட்டு போய் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டாம் மீனா, எனக்கு பிடிச்ச நகையை மட்டும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகையை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு இங்கே சரவணன் கூட வெளியில கிளம்பி போறாங்க. உடனே சரவணன் தங்கமயில் கிட்ட, என்ன மயிலு இப்போ சந்தோஷமா இருக்கியா? நீ நினைச்ச மாதிரியே உன்னை நான் வெளியூர் கூப்பிட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லை, இப்போ நான் மட்டும்தான் உன் கூட இருக்கேன். உன் மனசுல இருக்க எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு, நான் கேட்க தயாராகவே இருக்கேன். என்கிட்ட பேசணும், நீயும் நானும் மட்டும் தனியாக இருக்கணும்னு சொல்லி தானே வெளியூர் வந்திருக்கோம், பேசு மயிலு அப்படின்னு சொல்றாரு. இங்க மயிலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் என் வீட்டுக்காரர் தம்பிங்க தான் முக்கியம்னு அங்கே போய் பேசினாலும் சரியான சமயத்தில் என்னையும் வெளியில கூப்பிட்டு வந்து என்னை ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டாரு அப்படின்னு சரவணனோட கையை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு நடந்துகிட்டே ரெண்டு பேரும் பேசிட்டே போறாங்க. அந்த சமயம் பின்னாடி இருந்து வந்த ஒரு ஆளு இங்க தங்கமயில் போட்டிருந்த சங்கிலியை இழுத்தது மட்டும் இல்லாம எடுத்துட்டு ஓடுறாரு. இதை பார்த்த சரவணன், மயிலு உன்னோட தங்க செயினை அவன் எடுத்துட்டு ஓடுறான் பாரு அப்படின்னு சொல்லி கத்த, இங்க சரவணன் உடனே அந்த ஆளை பின்தொடர்ந்து போறாரு. இதை பார்த்த தங்கமயில், என்கிட்ட இருந்து அந்த ஆள் எடுத்துட்டு போனது கவரிங் நகை தானே, அதுக்காக எதுக்கு மாமா இப்படி கத்தி ஓடிட்டு இருக்காரு, பேசாம அதை அப்படியே விட வேண்டியதானே அப்படின்னு ஒரு பக்கம் யோசனை பண்ணாலும் இந்த விஷயம் சரவணனுக்கு தெரியாதே. தங்க நகை எடுத்துட்டு ஓடுறான்னு சொல்லி தான் இவரும் பின்தொடர்ந்து போயிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சரவணன் அவங்க தம்பிங்களுக்கெல்லாம் கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல அவங்க இருக்கிற இடத்துக்கே மீனா, செந்தில், ராஜி, கதிர்னு எல்லாருமே வராங்க. உடனே மீனா, மாமா நம்ம பேசாம பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அக்காவுக்கு பிடிச்ச நகைன்னு வேற ஆசையா போட்டுட்டு வந்தாங்க, அதை போய் எடுத்துட்டு போயிட்டானே அப்படின்னு மீனா ஒரு ஐடியா கொடுக்க இதை கேட்ட தங்கமயில், என்னது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? என்னது இது தங்க நகையா இருந்தா கூட பரவாயில்ல, கவரிங் நகைக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாளை வசமாக மாட்டிப்பேன். மீனா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மீனா, வந்த இடத்துல ஏதோ போனது போதுன்னு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம், அதெல்லாம் நகை கிடைக்காது மீனா, பேசாமல் நம்ம வீட்டுக்கே கிளம்பிடலாமா இல்லை ரூமுக்கு போயிடலாமா, அதை விட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன்லாம் போக வேண்டாமே அப்படின்னு மறுத்து பேசுகிறாங்க. உடனே ராஜி, என்னக்கா இப்படி பயப்படுறீங்க, கொண்டுட்டு போனது உங்களோட தங்க நகைக்கா, கவரிங்காக இருந்தால் கூட போனா போதுன்னு விட்டுறலாம், தங்க நகையை விட முடியுமா? தங்கம் விற்கிற விலைக்கு உங்கள் அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு உங்களுக்கு 80 பவுனுக்கு மேலே போட்டு அனுப்பியிருக்காங்க, அதை போய் விட்டுட்டு போகிறதா? முதல்ல வாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து நகையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம ஊருக்கே கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. தங்கமயிலை தவிர்த்து எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலான்னு சொல்லும்போது மயில் ரொம்ப பதட்டமாக வேற வழியே இல்லாமல் அவங்க கூட அங்கே போலீஸ்கிட்ட போகிறாங்க. அங்கேருந்த போலீஸும் தங்கமயில் கிட்ட, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, ஆமாம் நீங்கள் போட்டிருந்தது தங்க நகை தானே, வெளியூருக்கு சுற்றி பார்க்க வரும்போது நகையெல்லாம் இவ்வளோ போட்டுட்டு வரக்கூடாதுமா, பத்திரமா வீட்டில் வச்சிருந்தா கூட நகை பத்திரமா இருந்திருக்கும்ல, இப்படி யாரும் எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டாங்களே, சரிம்மா அந்த நகை முதல்ல எத்தனை பவுனுன்னு சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே மயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இது ஒரு கவரிங் நகை தானே சொல்லிடலாமா, நான் வேற தங்கம்னு சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு மெதுவா, சார் நான் போட்டிருந்தது தங்க நகை இல்லை சார், அது வெறும் கவரிங் தான் அப்படின்னு சொல்ல, இங்கே கூட வந்த மீனா, ராஜி மற்ற எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே சரவணன், என்ன மயில் பேசுகிற? அம்மா தானே உங்ககிட்ட லாக்கர்லேருந்து எடுத்து கொடுத்தாங்க, அது தங்க நகை தான், இப்போ எதுக்கு கவரிங்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இங்கே போலீஸை பார்த்த பயத்தில் உண்மையை உளறி தள்ளிட்டு இருக்காங்க தங்கமயில். சார் அது தங்கம் இல்லை சார், கவரிங் தான், அதனால் அதுக்காக கம்ப்ளைண்ட்லாம் நீங்கள் எடுக்க வேண்டாம் சார். நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன் சார், என் கூட வந்தவங்க தான் என் பேச்சையே கேட்காம இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க சார், கம்ப்ளைண்ட்டாக நான் கொடுக்க விரும்பல சார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் போயிடுறாங்க. இங்கே மீனா மெதுவாக ராஜிக்கிட்ட, என்ன ராஜி இது, மயிலக்கா போலீஸை பார்த்த பயத்தில் உண்மையை உளறிட்டு இருக்காங்க போல, அதான் நான் அப்போவே நினச்சேன் அந்த நகையெல்லாம் பளபளன்னு இருக்கும்போதே இது தங்க நகையாக இருக்குமா இருக்காதான்னு அப்போவே யோசனை பண்ணேன். ஆனால் அக்கா இன்னைக்கு உண்மையை உளறிட்டாங்க பார்த்தியா, அவங்க போட்டுட்டு வந்தது கவரிங் போல, அதனால தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருந்த எல்லாருமே அங்கே வெளியில போய் தங்கமயிலோட முகத்தை பார்க்க தங்கமயில் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. போலீஸ்கிட்ட உண்மையை சொல்லிட்டோம், எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே, வெளியூருக்கு வந்தால் சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தா இப்படி என் வாயால் நானே உண்மையை சொல்லி இவங்க எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இங்கே தங்க மயிலால் ரொம்பவே கோவமான சரவணன், ஏ மயிலு நீ உண்மையை சொல்லு, உங்கள் அம்மாவும் அப்பாவும் உனக்கு கல்யாணத்தில் போட்டது தங்க நகையா இல்லை கவரிங் நகையா அப்படின்னு கேட்க பதில் பேசாமல் அழுதுட்டு இருக்க தங்கமயில பார்த்த உடனே எல்லாருக்குமே புரியுது, கல்யாணத்தில் தங்க நகையை போடுறோன்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நம்மளை வசமாக ஏமாத்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இங்கே சரவணன், முதல்ல நம்ம ஊருக்கு கிளம்பி போய் இந்த விஷயத்த அம்மா அப்பா கிட்ட சொல்லி ஒரு முடிவெடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இங்க மீனா சரவணன் கிட்ட, மாமா அக்கா ரொம்ப ஆசை ஆசையா நீங்களும் அவங்களும் வெளியூர் வரணும்னு ஆசைப்பட்டாங்க, இப்படி எதுவுமே சுற்றி பார்க்காம எங்கேயுமே போகாம உடனடியாக ஊருக்கு போயே ஆகணுமா, இந்த விஷயத்த அப்புறமா நம்ம மாமா கிட்ட சொல்லிடலாமே அப்படின்னு சொல்ல சரவணன் ரொம்ப கோவமா மீனா கிட்ட, என்னையும் நம்ம குடும்பத்தையும் ஏமாத்தின இவ கூட நான் இங்கே சந்தோஷமா இருக்கிறதா, எனக்கு அப்படிப்பட்ட வெளியூர் பயணமே தேவையில்லை மீனா, முதல்ல இவளை பற்றின உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகணும், அப்புறம் தான் நான் தங்கமயில் கூட வாழ்றதா வேண்டாமானே முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்ல தங்கமயிலுக்கு தாங்க முடியல, சரவணன் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. வெளியூருக்கு போனால் சந்தோஷமா இருக்கலாம், மனம் விட்டு அவர்கிட்ட பேசலான்னு பார்த்தேன், இப்படி வாய் கொடுத்து மாட்டினது மட்டும் இல்லாமல் இப்படி பெரிய பிரச்சனையை நானே உண்டு பண்ணிட்டேனே, இதுக்கு பதிலாக நான் பேசாமல் வீட்டிலேயே இருந்திருக்கலாம், இப்போ என் வீட்டுக்காரருக்கு உண்மை வேற தெரிஞ்சு போச்சு, அங்கே மாமா என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற பதட்டத்தில் மறுபடியும் எல்லாரும் ஊருக்கு கிளம்பி வராங்க. வெளியூர் போன வேகத்தில் பாண்டியனோட வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வந்து எல்லாரும் நிற்கிறத பார்த்த உடனே கோமதியும் பாண்டியனும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாண்டியன் சரவணன் கிட்ட, டே சரவணா, நேற்று தானடா ஊருக்கு போனீங்க, வெளியூர்ல போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சா என்னடா எங்கேயும் போகலையா, மறுபடியும் வீட்டில் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்க, அப்பா அங்கே என்ன நடந்தது தெரியுமா, நம்ம குடும்பத்தையே மயிலோட அம்மா அப்பா ஏமாத்திருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே சரவணன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தங்கமயிலோட நகை காணாம போச்சுன்னு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனா அப்பதான் போலீஸை பார்த்து பயந்த மயில், நான் போட்டுட்டு வந்ததெல்லாம் தங்க நகை இல்லை கவரிங்னு உண்மையை சொல்றாப்பா, அங்கே போலீஸ் கூட எங்களை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, கவரிங் நகைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வரீங்களா அப்படின்னு கேட்டாங்கப்பா. என்னவோ என் மருமக 80 பவுன் போட்டுட்டு வந்திருக்கான்னு ரொம்ப தலைமையில தூக்கி வச்சு ஆடினீங்க, அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் புகழ்ந்து பேசுறீங்க, இப்போதானே அவங்க குடும்பத்தோட லட்சணம் தெரியுது அப்படின்னு வீட்டுக்கு வந்த வேகத்துல கோவமா இருந்த சரவணன் மயிலை திட்டிக்கிட்டே இருக்காரு. உடனே பாண்டியன், ஏமா மயிலு, சரவணன் சொல்றது எல்லாமே உண்மையா? உனக்குன்னு உங்க அம்மா அப்பா போட்ட நகை எல்லாமே கவரிங் தானா? இந்த உண்மையை ஏமா மறைச்சிங்க? ஏன் போலீஸ் வந்து கேட்டாதான் உண்மையை சொல்லுவீங்களோ அப்படின்னு கேட்க உடனே மீனா, மாமா அக்காவை ஏமாமா திட்டுறீங்க? அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க அப்பாவும் அம்மாவும் ஏதோ தங்க நகைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கும் அக்காவுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. பாவம் அக்கா நேத்துலேருந்து அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல கோவமா இருந்த சரவணன் உடனே பாக்கியத்துக்கு கால் பண்றாரு. உடனே பாக்கியம், என்ன மாப்பிள்ள வெளியூர்ல இருக்கீங்களா? என் பொண்ணு சந்தோஷமா இருக்காளா? ரொம்ப நாள் கழிச்சு வெளியூர் கூப்பிட்டு போயிருக்கீங்க, நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க என் பொண்ணை அப்படின்னு சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது சரவணன் கோவத்துல, உங்க பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னா முதல்ல எங்க வீட்டுக்கு கிளம்பி வாங்க. நான் ஒன்றும் ஊர்ல இல்லை, இங்க வீட்டில் தான் இருக்கேன். நீங்க போட்ட கவரிங் நகை இப்ப வெளுத்து போச்சு, அந்த விஷயத்தை பத்தி பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு சரவணன். சரவணன் இப்படி சொன்னதை கேட்டு பாக்கியம் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, நான் போட்ட கவரிங் நகை இவங்க எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சா? என் பொண்ணு அங்கே அழுதுட்டு இருப்பாளே அப்படின்னு சொல்லி பதட்டமா இந்த விஷயத்தை எப்படியாவது சமாளிச்சே ஆகணும், மயிலுக்கு எப்படியாவது துணை நிற்கணும் அப்படின்னு சொல்லி பாக்கியமும் இங்கே மயிலோட அப்பாவும் உடனே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. பாண்டியன் பாக்கியத்தோட முகத்துக்கு நேராக கை நீட்டி, உங்க பொண்ணுக்கு நீங்க நகையை போட்டே ஆகணும்னு நாங்கள் சொன்னோமா? அப்படி சொல்லாத பட்சத்தில் எதுக்காக கவரிங் நகையை அங்கோன்னு பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தையே ஏமாத்துறீங்க? நீங்கள் செஞ்ச இந்த செயலால் இப்போ அழுதுட்டு நிற்கிறது உங்கள் பொண்ணு மயிலு தான். அதை நீங்கள் யோசிக்கவே இல்லைல்ல. நீங்கள் தங்க நகைன்னு எதுவுமே போடாமல் மயிலை எங்கள் வீட்டுக்கு மருமகளை அனுப்பியிருந்தா கூட நாங்கள் ராணி மாதிரி வாழ வச்சிருப்போம். இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்க உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லை. நீங்கள் செஞ்ச செயலுக்கு பேசாமல் மயிலையும் உங்கள் கூடயே கூப்பிட்டு போய் வீட்டில் உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க செஞ்சது தப்பா சரியான உங்களுக்கு புரிய வரும் அப்படின்னு கோவத்துல கத்துறாரு பாண்டியன். பொறுப்பான மருமக எங்களுக்கு மூத்த மருமகளா கிடைச்சிருக்காளேன்னு இத்தனை நாள் நான் பெருமைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு தானே தெரிய வந்தது மயிலும் உங்க கூட சேர்ந்து என்னையும் என் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்கான்னு. அதனால மயிலுக்கு இனி இந்த வீட்டில் இடமே கிடையாது. உங்க பொண்ணை கூப்பிட்டுட்டு ஒழுங்கா வெளியில போங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் தன்னுடைய முடிவை சொல்றாரு. மயிலு செஞ்ச இந்த செயலால ரொம்பவே அதிர்ச்சியான பாண்டியன் திடீர்னு இப்படி தன்னுடைய முடிவை சொன்னதை கேட்டு மயிலு மட்டும் இல்லாம மயிலோட அப்பாவும் அம்மாவும் பேரதிர்ச்சியில இருக்காங்க.